கண்களில் நீர் சத்து, டீர் ஃபில்ம் குறைபாடு பொதுவாக உலர்கண் பிரச்சனை, ட்ரை ஐஸ் என்று அழைக்கப்படுகிறது. இதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். கணினி ஸ்ல மொபைல் நீண்ட நேரம் பார்ப்பது, தூசி, ஏசி, வயது, ஹார்மோன் மாற்றம், வைட்டமின் குறைபாடு போன்றவை. இதை சரி செய்ய சில பரிந்துரைகள். ஒன்று, வாழ்க்கை முறை மாற்றங்கள். இருபது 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 விதி. கணினியில் வேலை செய்யும்போது ஒவ்வொரு இருபது நிமிடமும் இருபது அடி தூரத்தில் இருக்கும் பொருளை இருபது வினாடிகள் பாருங்கள். சரியான ஒலி மற்றும் ஈரப்பதம். அறையின் ஈரப்பதம் குறையாமல் ஹியூமிடைஃபயர் பயன்படுத்தவும். நேரடி காற்றோட்டம். பேன் ஏசி கண்களை தாக்காதபடி கவனிக்கவும். போதுமான தூக்கம். குறைந்தது ஏழு முதல் எட்டு மணி நேரம் உறங்குவது கண் சோர்வை குறைக்கும். இரண்டாம், கண் பராமரிப்பு முறைகள். செயற்கை கண்ணீர், ஆர்டிஃபிஷியல் டியர்ஸ். மருந்தகத்தில் கிடைக்கும் பிரிசர்வேட்டிவ் ஃப்ரீ ஆர்டிஃபிஷியல் டியர்ஸ் கண்ணீர் துளிகள் பயன்படுத்தலாம். வெந்நீர் கம்ப்ரெஸ். வெதுவெதுப்பான நீரில் துணி நனைத்து மூடிய கண்களுக்கு ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் வைக்கவும். கண்ணீரை உற்பத்தி செய்யும் கண்ணை சுரப்பிகளை தூண்டும். கண் சுற்று மசாஜ். மெதுவாக கண் சுற்று பகுதியை மசாஜ் செய்வது டியர் கிளான்ஸை ஊக்குவிக்கும். மூன்றாவது, உணவு மற்றும் நீர் அளவு. போதுமான தண்ணீர் குடிக்கவும். தினமும் இரண்டு முதல் மூன்று லிட்டர் தண்ணீர். ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலம், மீன், ஆமணக்கு எண்ணெய், வால்நட் போன்றவற்றை உணவில் சேர்க்கவும். வைட்டமின் ஏ, சி, இ மற்றும் செம்பு உள்ள உணவுகள், கேரட், பசலைக்கீரை, பப்பாளி, பாதாம், முந்திரி போன்றவை. நான்காவது, மருத்துவர் ஆலோசனை அவசியம். அறிகுறிகள்: சுளுக்கு, எரிச்சல், தெளிவற்ற பார்வை நீடித்தால் கண் நிபுணரை பார்க்கவும். சில சமயம் ட்ரை ஐ சிண்ட்ரோம் பின்வரும் நிலைகளுடன் தொடர்பு கொண்டிருக்கலாம்: அலர்ஜி அல்லது பிளெஃபரைட்டிஸ், மருந்துகளின் பக்க விளைவுகள், சில ஆட்டோ இம்யூன் நோய்கள். கவனம்: தானாக ஸ்டீராய்டு அல்லது ஆன்டிபயாட்டிக் கண் துளிகள் பயன்படுத்த வேண்டாம். நீண்ட காலம் லென்ஸ் அணிந்தால் அதற்கான சரியான பராமரிப்பு மற்றும் இடைவெளி அவசியம்.